வெண்ணிலா தாயுமானவன் இப்பொழுது பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். சொந்த நிலத்தில் அகதிகளாகும் தமிழர்கள். சொந்த நிலத்தில் எப்படி அகதியாவோம்? ஒண்ணு, நம்மளுடைய நிலம் அபர்க அபகரிக்கப்பட வேண்டும், ஆக்கிரமிக்கப்பட வேண்டும், நீர், நிலம், காற்று அப்படின்னு மாசுபட வேண்டும். என்னடா பயமுறுத்துறீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. இப்படி இப்ப உள்ள சூழல்ல யாரெல்லாம் நவீன பூச்சாண்டிகள் அப்படின்னு பார்த்தா சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். சூழலியல் குறித்து சூழலியல் குறித்தும் சூழலியல் அரசியல் குறித்தும் நீர்வளம், காற்று, நிலம் மாசு குறித்தும் பேசுபவர்கள் தான் பூச்சாண்டிகள். அதுவுமே நம்ம அண்ணன் சீமான் மாதிரி ஒரு அரசியல் அமைப்பின் தலைமை சூழலியல் சார்ந்த அரசியலையும் மாசுபாடு குறித்து பேசுனாங்கன்னா முடிஞ்சது. பிற்போக்குத்தனமான அரசியல், ஆஹ் வளர்ச்சிக்கு எதிரான கூட்டம். இவங்க வந்து ஆன்டி டெவலப்மெண்டல் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்டி டெவலப்மெண்ட்னா என்னங்க? இல்ல டெவலப்மெண்ட்னாலே என்னங்க? டெவலப்மெண்ட்னா என்னன்னு நாட்டு மக்களுக்கு புரியாத நிலையில் நாட்டு மக்களை வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய மாநில அரசுகள் இருக்க இடத்துல ஆனா ஆவனா கூட இந்த மக்களுக்கு டெவலப்மெண்ட் பத்தி தெரிஞ்சிடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு அரசுகள் இருக்க இடத்துல நாங்க பேசுறது உங்களுக்கு ஆன்டி டெவலப்மெண்டா தான் தெரியும். ஒரு வளர்ச்சி மிகுந்த நாடு, ஒரு டெவலப்பான ஒரு நாட்டில் வந்து ஒரு செயல் திட்டம் எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த செயல் திட்டத்துல அவங்க ஒரு ப்ரொபோசல் சப்மிட் பண்ணுவாங்கல்ல அந்த செயல் திட்டத்திற்கு, அதுல முக்கியமா செலவீனங்கள்ல ரொம்ப மிகுதியான செலவீனம் எதுக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னா உணர்திறன் உணரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்சார்ஸ், பொல்யூஷன் சென்சார்ஸ். அதாவது அந்த ஆலையிலிருந்து வெளிவரும் நச்சு கழிவுகள், அது திரவ வடிவத்துல இருக்கும், திட வடிவத்துல இருக்கும், நச்சு காற்றா வெளிவரும். இவற்றிற்கு அனுமதிக்கப்பட்ட அளவுன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அந்த அனுமதிக்கப்பட்ட அளவி அளவினை அது வந்து தாண்டி விட்டது அப்படின்னா அந்த உணர்திறன் உணரிகள் வந்து அதை அளந்து எடுக்கும். அளந்து எடுத்து மாசு கட்டுப்பாட்டிற்கு எந்தெந்த துறைகள் அதற்கான துறைகளோ அந்த துறைகளுக்கு செய்தி அனுப்பும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு செய்தி போக வேண்டும். அதாவது அனுமதிக்கப்பட்ட அளவினுடைய நச்சுத்தன்மை வந்து கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இதுதான் வளர்ச்சி மிகுந்த ஒரு நாட்டில் செயல் திட்டமாக கொண்டு ஒரு செயல் திட்டத்தில் கொண்டு வரப்பட வேண்டியது. ஆனா இது ஏன் நான் சொல்றேன்னா இங்க எப்படின்னு கேளுங்க. வட சென்னை பகுதியில ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் சொல்லுவாங்க. ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னா அதனுடைய திடக்கழிவு, திறக்கழிவு, திரவக்கழிவு, காற்று மாசு, இதனுடைய அளவுல வந்து நிறைய வேதிப்பொருட்கள் கலந்திருக்கும். இவற்றை சுத்திகரித்து தான் அவை வெளியிடப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஆறு ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் எது? Vada Chennai thermal power station, Vallur thermal power station, Chennai petrochemicals, Manali petrochemicals, T N P L, C P C L, இவையெல்லாம் ஒரு காலகட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஒரு வருஷம் சாலிடாங்க. இவற்றில் இந்த காற்று, இவங்க வந்து பொல்யூஷன் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. நம்ம சிம்னி இருக்குல்ல, அந்த சிம்னில ஸ்டாக் எமிஷன், அதாவது இந்த நச்சு புகை வெளியே போகும் பொழுது இந்த சிம்னில உணர்திறன் உணரிகள் இருக்கும், இந்த சென்சார்ஸ். இதில் நச்சுத்தன்மை ஜாஸ்தியாக இருந்தா இந்த சென்சார்ஸ் வந்து அதை அளவிட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இவை பயன்பாட்டில் இல்லை, இவை வேலை செய்யவில்லை. அதாவது என்ன அளவு இருக்கணுமோ அதை விட மிகுந்த அளவில் தான் இருந்திருக்கின்றது. இதை C C A G, climate change action group அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல பாய்சன் இன் த ஏர் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வழியாக வெளியிட்டாங்க. அதை நம்ம அண்ணன் சீமான் கையிலையும் கொடுத்தாங்க. அதை அதை வைத்து நாம் ஒரு போராட்ட போராட்டமே முன்னெடுத்தோம். சோ இந்த சென்சார் எப்படி பயன்பாட்டுக்கு இருக்கு இங்க தமிழ்நாட்டுல அப்படிங்கறத நீங்க இதுல குறிச்சுக்கணும். இது மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டும் சொல்றேன். ராணிப்பேட்டையில ஒரு தோல் பதனிடும் தொழிற்சாலை. அதுல தோல் பதனிடும் தொழிற்சாலையில இருந்து திரவ கழிவு வெளிவரும் லிக்விட் ஃபார்ம்ல. அதுல வந்து லைம் அண்ட் குரோமியம்ங்கிற நச்சு பொருட்கள் வெளிவரும். இவற்றை சுத்திகரித்து மட்டுமே தான் வெளியிட வேண்டும். ஆஹ் இந்த சுத்திகரிப்பு, இவங்க தோல் பதனிடுறாங்கல்ல, அந்த டெக்னாலஜியை விட இந்த சுத்திகரிப்பதற்கான செலவு வந்து கூட ஜாஸ்தி. சோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் இரவு நேரத்துல யாருக்கும் தெரியாம சுத்திகரிக்காம இந்த திரவ கழிவை வந்து வெளியே வெளியிடுறது. இத நம்மளுடைய கட்சி ஆட்கள் இருக்காங்கல்ல, நம்மளுடைய கட்சி பொறுப்பாளர்கள், நம்ம ராணிப்பேட்டை பொறுப்பாளர்கள் சல்மான் தம்பி அவர்களுடைய குழு வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ஆத்துல கலந்து விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு சின்ன டெஸ்ட் எடுத்து பார்க்கும் பொழுது இதில் வந்து நச்சு பொருள் வந்து ஜாஸ்தி இருக்கு அப்படிங்கறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆஹ் மனு கொடுத்து இது இவர்கள் மேல் நம்ம ஆக்ஷன் எடுக்க வைக்கிறோம். இது ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கேன். எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நிலத்துல ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு நடக்குதுன்னு மட்டும் நம்ம நல்ல ஒரு வீட்டுல நல்ல மாட மாளிகையில இருந்து கொண்டா இந்த சிக்கல்லாம் வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. நினைக்காதீங்க. சிம்பிளா சொல்றேன், நான் ஒரு கேட்டட் கம்யூனிட்டில தான் குடியிருக்கேன். ஒரு சிப்காட் தொழிற்பேட்டைக்கு பின்னாடி குடியிருக்கேன். என்னோட கம்யூனிட்டி கேட்டட் கம்யூனிட்டி நல்லா அடுக்குமாடி கட்டிடம், அதுக்கு பக்கத்திலேயே சிப்காட் இருக்கு. என்ன ஆச்சுன்னா, குடி போன புதுசுல இரவு நேரத்துல ஒரு பஞ்சண்டான ஒரு ஸ்மெல் ஒண்ணு வரும். அதாவது மூக்க தொலைக்கும், கண் எரிச்சல் வரும். அதாவது எனக்கெல்லாம் கண் எரிச்சல் வரும். நான் நான் போய் குடி போன காலத்துல நான் ஏதோ சில சிக்கல் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டேன். எங்கேயோ அங்க லோக்கலைஸ்டா பில்டிங்குள்ள வந்து பைப் லைன்ல ஏதோ சிக்கல் போல அப்படின்னு. அப்புறம் தெரிய வந்தது, நிறைய சத்தம் குடியிருக்க மக்கள் வந்து போட ஆரம்பிக்கும் பொழுது ஒரு ஆறு மாச காலத்துக்கு இந்த தொந்தரவு எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்ப வந்து என்னன்னு சொல்லிட்டு கேக்குறோம். கேட்கும் பொழுது டிஎன்பிசிபிக்கு ஒரு மனு போடும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, ஏர் குவாலிட்டி மானிட்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டில் உள்ள மாசினை அளவிடக்கூடிய அளவீட்டு கருவி அதை கொண்டு வந்து எங்க அபார்ட்மெண்ட்ல நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு அளவீடு பண்ணி பார்க்கும் பொழுது எதையுமே கண்டுபிடிக்க முடியல. இல்ல ஒண்ணுமே இல்லையே, நல்லா தானே இருக்கு, ஏன் உங்க அபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப எங்க இதுல ஒரு ஆய்வாளர் ஒருத்தர் இருக்காரு. நீங்க எங்களுக்கு வந்து மேல் மாடியில உள்ள கட்டிடங்கள்ல அந்த ஓடர் வந்து ரொம்ப பஞ்சண்டா வருது, சோ உங்களோட உணர்திறன் கருவியை கொஞ்சம் மேல வந்து பொருத்தி பாருங்களேன் அப்படிங்கும் பொழுது மேல் மாடிகள்ல பொருத்தி பாக்குறாங்க. அப்ப அம்மோனியா, ஹைட்ரஜன் ஃப்ளூரைட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு வாயுக்கள் ரெண்டுமே உடலுக்கு ஆஹ் சிக்கல்களை உண்டாக்கக்கூடிய ரெண்டு வாயுக்களோட அளவு வந்து ரொம்ப அள பெரிய அளவுல இருக்கு, அளவுக்கு அதிகமா இருக்கு. இது வந்து அங்க உள்ள தொழிற்பேட்டை சிப்காட்ல ஒரு வேதிப்பொருட்கள் தயாரிக்கிற ஒரு நிறுவனத்துல இருந்து வெளியே வருது. அவங்க இரவு நேரத்துல யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா வெளியிடுறாங்க. இத கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் இது பண்றாங்க. சோ இந்த மாதிரி தான் வளர்ச்சி இருக்கு. அதாவது ஊழல் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்க ஒரு நாட்டுல, ஆஹ் வளர்ச்சினா என்னன்னே தெரியாத ஒரு நாட்டுல ஆட்சியாளர்கள் ஊழல் பண்ணிட்டு இருக்கும் பொழுதும் அதிகாரிகள் அவர்களுக்கு அடிமையாக இருக்கும் பொழுதும் இந்த மாதிரியான ஆஹ் எந்த விதமான மாசு கட்டுப்பாட்டுக்கும் எந்த விதமான தீர்வுகளும் எடுக்கப்படாத ஒரு நாட்டுல நீங்க வளர்ச்சின்னு நினைக்கிறது வளர்ச்சியே கிடையாதுங்க. அதுதான் நீங்க இங்க பாத்துக்கிட்டு இருக்க தொடர் மக்கள் போராட்டம். மேல்மா போராட்டமா இருக்கட்டும், பரந்தூர் போராட்டமா இருக்கட்டும், நெடுவாசல் போராட்டமா இருக்கட்டும், இந்த பட்டியல் ரொம்ப நீளம். ஆக்சுவலா இன்னைக்கு நிலம் இழந்தால் நம்ம வந்து சொந்த நாட்டில் அகதிகளாகும் தமிழர்கள். இது வெறும் நிலத்தை குறித்தின சிக்கல்களை பத்தி மட்டுமே தான் நம்ம பேசுறோம். இன்னும் நீரை நம்ம எடுக்கல, நீர் மாசு பத்தி நம்ம எடுக்கல, மலை மாசு பத்தி நம்ம பேசல. இன்னைக்கு நம்ம கவர் பண்ற ஒரு பட்டியல்ல ஒரு சின்ன பகுதி, ஒரு ட்ரெய்லரை மட்டும் சொல்றேன். பரந்தூர் வானூர்தி நிலைய திட்டம், செய்யாறு, நாகை, மேல்மா, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஒட்டன்சத்திரம் சிப்காட் சிக்கல்கள், சேலம் சென்னை எட்டு வழிச்சாலை, திருச்சி சென்னை விரைவு சாலை, நாகையில சிபிசிஎல் விரிவாக்கம், காவிரி படுகை ஹைட்ரோ கார்பன்ல நெடுவாசல், கதிராமங்கலம், மன்னார்குடி உள்ளிட்ட ஏரியாக்கள், காரைக்கால்ல ஹைட்ரோ கார்பன் திட்டம், நெய்வேலியில என்எல்சி சுரங்கத்தை சுற்றி உள்ள சூழலியல் சார்ந்த சிக்கல்கள், விளைநிலங்களை காடுகளை அழித்து வரப்போகின்ற சிக்கல்கள், அதாவது எங்க திருநெல்வேலி, கமுதி, தென்காசி சூரிய ஒளி பூங்கா இவற்றை குறித்து சார்ந்து வருக போற உற்பத்தி ஆலைகள், குப்பை மேடுகள் எங்க கொடுங்கையூர், கொடுங்கையூர்ல வரை வரப்போற குப்பை எரி உலை, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல வெள்ளலூர் குப்பை மேடு, அதுக்கப்புறம் நம்மளோட வெரி ஓன் செர்னோபில், கூடன்குளம், கல்பாக்கம், உடன்குடி அனல் மின் நிலையம், கல்பாக்கத்துல வரப்போற ஈனுலை, வட சென்னையில உள்ள காற்று மாசு சிக்கல்கள். இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு ட்ரெய்லர், நான் ஒரு பாதி பாதி கூட சொல்லல, இதுக்கு மேல எக்கச்சக்க சிக்கல்கள் இருக்கு. இதற்கு தொடர்ந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க.
கான் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல புறநானூற்று பாடல் ஒண்ணு செந்தமிழன் ஐயா சொல்லியிருப்பாரு. அந்த காலத்துல புறநானூற்று காலத்துல எழுதப்பட்டது இது. ஒரு வேளாண் நிலம் அப்படின்னு சொல்லி இருக்குன்னா அந்த வேளாண் நிலத்துல ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு மரம் இருக்கும், மரங்கள் நிறைய இருக்கும். அந்த மரத்துல பறவைகள் இருக்கும், கீழே பயிர் விளை வச்சிருப்பாங்க, பயிருக்கு நடுவுல மத்த செடியும் வளர்ந்துருக்கும். கொஞ்சமா தேங்கி நிக்கிற அந்த தண்ணீர்ல ஆரல் மீன்கள் இருக்கும். அங்க வந்து பயிர் செழுமையா இருக்கு, அறுவடை பண்ண போறாங்க அப்படிங்கும் பொழுது பறை அடிப்பாங்களாம் தூரத்துல நின்று. பறை அடிச்சோடனே இந்த பறவையெல்லாம் பறந்து போயிடும். இவங்க போய் அந்த நிலத்தை வந்து அறுவடை செஞ்சுட்டு வந்துருவாங்க. அப்படி ஒரு வேளாண்மை நிலம் அப்படிங்கிறது அனைத்து உயிர்களுக்குமானதா இருந்தது. அங்க பறவைகள் இருந்தது, மீன் இருந்தது, மரங்கள் இருந்தது, செடி கொடிகள் இருந்தது, அது கூட சேர்ந்து நமக்கான பயிர் வகைகள் இருந்தது. அறம் சார்ந்த வேளாண்மையாக இருந்தது. அப்படி அறம் சார்ந்து இருந்த வேளாண் நிலங்கள் சூழலியல் அறமிழந்து இருக்கும் இந்த நேரத்தில் கொஞ்சமாவது உங்களுடைய சுயநலத்துக்காகவாது உங்களுடைய எதிர்காலத்திற்காகவாது கொஞ்சம் விழித்துக் கொள்ளுங்கள். இதை குறித்த தகவல்களை என்னன்னு சொல்லி உட்கார்ந்து யோசிங்க, பாருங்க, படிங்க. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மேல்மா சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடியதால் குண்ட